வணக்கம். இந்த வீடியோவில் வீடு வளர்த்தி கட்டுறது. பழைய வீடு 20 வருஷத்துக்கு முன்னே கட்டியிருப்போம். ஒரு பெட்ரூம் ஆல் கிச்சன். இப்போ பசங்க பெருசாக ஆகிட்டா இடம் போகிறல, வீடு வளர்த்தி கட்டுவோம். அப்போ ரொம்ப கவனித்து பண்ணணும். ஏற்கனவே அந்த வீட்டிலேருந்து டெவலப் ஆகி தான் இப்போது நம்ம வீடு பெருசாக ஆக்கலான்ற லெவலில் வந்திருக்கோம். இது கட்டிட்டு கஷ்டப்படக்கூடாது. அதனால் அது ரொம்ப கவனமாக இருக்கணும். பிளான் இல்லாத பண்ணக்கூடாது. எப்படி பண்ண போகிறோன்ட்டு. ஏன்னா பழைய வீட்டில் ஒரு விதமாக வாசக்கால் இருந்திருக்கும். வளர்த்தி கட்டும்போது வாசக்கால்லாம் மாறிடும். ஒரு இடத்துல வசதி கட்டுவோம், ஒரு இடத்துல தாழ்த்திடுவோம். அது எங்கே வசதிக்கு தாழ்த்தி கட்டுறதெல்லாம் இருக்குது. ரூஃப், ஃப்ளோரிங் எல்லாம் தான். புதுசாக வீடு கட்டிடலாம். பழைய வீடு ஆல்ட்ரு பண்ணுறது இருக்க ரொம்ப கஷ்டம். ரொம்ப கவனித்து செய்யணும். இந்த முறையாக எப்படி இருக்குன்றதை பார்த்து பண்ணணும். ஏன்னா புதுசாக கட்டிட்டு கஷ்டப்படக்கூடாது. இதோடையே ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்கள். ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் கட்டி 23 வருஷம் ஆச்சு. எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு அது நான் வீடியோவாக காட்டுறேன் பாருங்கள். வீடு வளர்த்தி கட்டும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். ரோடு சவுத் சைடில் இருக்குது இந்த வீட்டுக்கு. East facing house, property south facing. South வெஸ்ட்டில் stair case இருக்குது. சவுத் வெஸ்ட்டு ஸ்டேர் கேஸ் மட்டும் வளர்த்தி போட்டுட்ருக்கா. ஏற்கனவே யாரோ கொடுத்துருக்கா, அது மாதிரி தப்பாக பண்ணியிருக்கா. சவுத் ஈஸ்ட்டு அடங்கியிருக்கு, அப்படி இருக்கக்கூடாது. சவுத் வெஸ்ட்டு வளர்ந்துருக்கு, தென்மேற்கு வளர்ந்துருக்கு. அங்கே ஒரு பில்லர் போட்டு எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட் ஃப்ளோரும் கட்ட போகிறேன். 5 ஃபீட் பேசேஜ் இருக்குது ஈஸ்ட்டில், ரொம்ப நல்லது. நார்த் ஈஸ்ட்டில் என்ட்ரன்ஸ் இருக்குது. பக்கத்தில் விண்டோலாம் இருக்குது. விண்டோலாம் திறக்கிறதே இல்லை, திறந்து மூட சொல்லியிருக்கேன். சாத்தியே வச்சுருக்கேன். இந்த நார்த் சைடில் தான் அவளுக்கு 60 ஃபீட் இருக்குது இடம் இன்னும். அதை இப்போது எக்ஸ்ட்ரா பண்ண போகிறா, வளர்த்தி கட்ட போகிறா. இந்த இடத்துல தான் நான் அவளுக்கு ஸ்கெட்ச் கொடுத்துருக்கேன். இன்னொரு 15 அடி வளர்த்தி மேலேயும் கட்ட போகிறா, கீழேயும் வளர்த்தி. அப்போ வாசக்கால் மாறும். அதுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோ போடுறேன். ரொம்ப கவனித்து செய்யணும், பாகம்லாம் தப்பாகிடும். இது மாதிரி பண்ணும்போது பார்த்து பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். வணக்கம்.